அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் கட்சியை ஒருங்கிணைப்பது தொடர்பாக நீண்ட காலமாகவே கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்தது. இருவரும் அந்த சம்பந்தமாக தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி வந்ததால் அதிமுக உள்நிலையில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வந்தது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு காலக்கெடு விதிப்பதாக sengottaiyan அறிவித்தார். இதனால் அவருக்கு அவரது ஆதரவாளர்களுக்கும் வழங்கப்பட்டு இருந்த கட்சி பதவிகளை பறிக்கும் உத்தரவை எடப்பாடி அறிவித்துள்ளார். இதற்கிடையில் பசும்பொன்னில் நடைபெற்ற முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவில் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோரை sengottaiyan சந்தித்து உரையாற்றியுள்ளார். பின்னர் அவர் அளித்த விளக்கத்தில் கட்சியை ஒருங்கிணைப்பது தொடர்பாகவே அந்த சந்திப்பு நடைபெற்றதாகவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து செங்கோட்டையனை அதிமுகவில் இருந்து நீக்குவதாக எடப்பாடி அறிவித்தார். இதற்கு எதிராக sengottaiyan நீதிமன்றத்தில் வழக்கையும் தொடர்வதாக தெரிவித்தார். இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் sengottaiyan நடிகர் விஜயின் புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. குறிப்பாக வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடிகர் விஜய் முன்னிலையில் அவர் கட்சியில் இணைவார் என்ற செய்திகளும் வெளியாகியுள்ளது. இந்த தகவல் உண்மையா அல்லது வெறும் வதந்தியா என்பதும் தெளிவாக தெரியவில்லை. ஏனெனினும் இந்த செய்தி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி அதிமுக உள்நிலை அரசியலுக்கும் விஜயின் புதிய கட்சிக்கும் கூடுதல் கவனத்தை ஈர்த்துள்ளது. அரசியல் வட்டாரத்தில் sengottaiyan போன்ற மூத்த தலைவர்களை அதிமுகவில் இருந்து நீக்கி கட்சியின் உள்நிலை நிலைப்பாட்டை சவாலுக்கு உள்ளாக்கும் வகையில் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் அவர் விஜயின் கட்சியில் இணைந்தால் அது புதிய கட்சிக்கு பெரும் வலிமையை அளிக்கும் என்றும் தமிழக அரசியல் சூழ்நிலையை மாற்றக்கூடியதாக இருக்கும் என்றும் பலர் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் எடப்பாடி தனது தலைமையை வலுப்படுத்தும் முயற்சியில் கட்சியில் ஒழுங்கு மற்றும் கட்டுப்பாட்டை வலியுறுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தயாரிப்புகளை தீவிரப்படுத்தி வருகிறார். மறுபுறம் sengottaiyan ஒருங்கிணைவு அவசியம் என வலியுறுத்தி அதிமுக மீண்டும் ஒருங்கிணையும் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தி வருகிறார். இதனால் இந்த விவகாரம் தற்பொழுது அதிமுக உள்நிலை அரசியலையும் விஜயின் புதிய கட்சியின் வளர்ச்சியையும் தமிழக அரசியல் எதிர்காலத்தையும் பாதிக்கும் முக்கியமான பரபரப்பான செய்தியாகவும் மாறியுள்ளது.